ஸ்டாலினோட கொடுக்கு யாருன்னா, ஆமா கொடுக்குதா, நான் கொட்ட கொட்ட உங்களுக்கு வலிக்குது இல்ல, நான் கொடுக்குதா சொல்றாரு. நாலு படத்துல நடிச்சுட்டு இவர் வந்துட்டாரு அரசியல் பேச. நானாவது கேமராக்கு முன்னாடி தான் நடிக்கிறேன், நீங்க மக்கள் முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இத பத்தி பேசுறதுக்கு என்னென்ன பேச்சு, அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட ஈரோடு மகேஷ். வாக்களிப்பது அப்படிங்கிறது ஜனநாயக கடமை. இதை வந்து நிறையா தடவை சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம பண்ணுற வேலை அந்த மாதிரி இருக்குது. உங்கள் விரலில் இருக்கிற அந்த ஒரே ஒரு புள்ளி இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய புள்ளி. மறந்துடாதீங்க. அனைவரும் வாக்களிப்போம்.
மாதந்தோறும் ஐந்து கோடி குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இப்படிப்பட்ட அருமையான திட்டங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து பயந்துருச்சு. என்ன சொல்றாங்க? தேர்தலுடைய கதாநாயகன், திமுகவோட தேர்தல் அறிக்கை தேர்தலுடைய கதாநாயகன். ஒரு கதாநாயகன் தான் ஒரு வில்ல இருப்பான்ல, யார் இந்த வில்ல? இந்தியாவுக்கே வில்ல யாரு? ஒரு வில்ல இருந்தா அவனோட வில்லனோட காலுக்கு அடியில ரெண்டு கைக்கூலிகள் அடிமைகள் இருப்பாங்கல்ல, யார் இந்த ரெண்டு பேரு? இபிஎஸ், ஓபிஎஸ். அதே மாதிரி ஒரு வில்ல இருந்தா ரெண்டு கைக்கூலி இருந்தா, இருங்க இருங்க வர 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 ஒரு வில்ல இருந்தா ரெண்டு கைக்கூலிகள் இருந்தா எல்லா படத்திலையும் பார்த்திருப்பீங்க, ஒரு காமெடியன் இருப்பான். நான் ஒண்ணு கேட்கிறேன், ஒரு அஞ்சே அஞ்சு கேள்வி கேட்கிறேன். எட்டு வழி சாலத்து யாரு இந்த காமெடியன்? திரு Anbumani Ramadoss அவர்கள். அவர்கிட்ட ஒரு அஞ்சு கேள்வி உங்க மூலியமா கேட்கிறேன். எட்டு வழி சாலை திட்டத்தை பற்றி என்ன சொன்னார் Anbumani Ramadoss அவர்கள்? இருநூத்தி ஆறு பக்கம் அமைச்சர்கள் மீது கவர்னரிடம் புகார் அளித்து என்ன சொன்னார் திரு Anbumani Ramadoss அவர்கள்? துணை முதல்வர் ஓபிஎஸ் ஐ பார்த்து என்ன சொன்னார் திரு Anbumani Ramadoss அவர்கள்? முதல்வரை பற்றி என்ன சொன்னார் Anbumani Ramadoss அவர்கள்? இப்போ பெரிய ஐயா அவருடைய தந்தை ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு?
இந்த சேலம் சென்னை திட்டம் வந்து போன திட்டம் போலி திட்டம், இது எடப்பாடி திட்டம் போலி திட்டம். எடப்பாடினா போலின்னு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு என்னென்ன கடனை வாங்கு, அதுல எவ்வளவு அதிக கொள்ளடிக்கணுமோ அதுக்கு திட்டம் கொண்டு வந்து அதுல கொள்ளடிச்சுட்டு போயிடணும்.
பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் இருநூத்தி ஆறு பக்கம் அறிக்கை, இருபத்தி நான்கு துறைகளில் ஊழல் குற்றச்சாட்டு அறிக்கையை நான் உங்களிடம் கொடுத்தேன்.
ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்கதான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போட கையெழுத்து போடணும், காலில் வேணா காலில் விடணும், டயரம் நக்கணும்னா டயரம் நக்கணும். தமிழ்நாட்டின் தலையெழுத்து சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலர்களும் தகுதி இல்லாத தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார்.
அந்த கூட்டணி மக்கள் நல கூட்டணி, மெகா கூட்டணி, வெற்றி கூட்டணி. அதுக்கு இன்னைக்கு ஆரம்பம்.
நான் ஏதாவது தப்பா பேசுறேனா? டயர் நக்கின்னு சொன்னது யாரு? அவர் தானே சொன்னாரு. ஓபிஎஸ் அவர்களையும் துணை முதல்வரையும் முதல்வரையும் பார்த்து டயர் நக்கின்னு சொன்னது அவரு. இப்ப நான் அதை சொன்னா ஒரு கோபம் வருது. என்ன தெரியுமா சொல்றாரு? ஸ்டாலினோட கொடுக்கு யாரு? நான். ஆமா, கொடுக்குதா? நான் கொட்ட கொட்ட உங்களுக்கு வலிக்குது இல்ல, நான் கொடுக்குதா சொல்றாரு. நாலு படத்துல நடிச்சுட்டு இவர் வந்துட்டாரு அரசியல் பேச. நானாவது கேமராக்கு முன்னாடி தான் நடிக்கிறேன், நீங்க மக்கள் முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இத பத்தி பேசுறதுக்கு என்னென்ன பேச்சு, அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுவாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு கேட்டா மகா கூட்டணியா மெகா கூட்டணியா? நான் சொல்றேன் மானக்கெட்ட கூட்டணி. என்ன சொல்ற? இன்னைக்கு பொங்கலூர் மணிகண்டன் யாரு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில துணை தலைவர் அறிக்கை விட்டு ஓடி போயிட்டாரு, கட்சியை விட்டு ஓடி போயிட்டாரு. அறிக்கையை மட்டும் படிக்கிறேன். இபிஎஸ் ஓபிஎஸ் இருவரையும் டயர் நக்கி ஆண்மை இல்லாதவர்கள் என்றெல்லாம் விமர்சித்துவிட்டு இன்று அவர்களுடனே கூட்டணி வைப்பது வைத்திருப்பதை மக்கள் மிகவும் அசிங்கமாக கேவலமாக பார்க்கிறார்கள். பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களிலெல்லாம் காது பட அசிங்கமாக பேசுகிறார்கள். எனவே நான் கட்சியிலிருந்து விலகுகிறேன். அந்த கட்சியிலும் ஒரு ரோஷக்காரர் இருந்திருக்கான் பாருங்க, அவரை பாராட்ட தானே செய்யணும். இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைச்சு வந்திருக்காங்க. தயவு செய்து ஏப்ரல் பதினெட்டு நம்முடைய அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களுக்கு கை சின்னத்துல வாக்களிச்சு போடுற ஒரு ஒரு ஓட்டும் மோடியுடைய தலையில குற்ற கொட்டு. அவர் செஞ்ச தப்புக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கணும். பண்ணுவீங்களா? வாக்காளர் பெருமக்களே, உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், முத்தமிழர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். வருகிற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி கை சின்னத்துல வாக்களிச்சு திரு திருநாவுக்கரசர் அவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? சபதம் ஏற்போம், வெற்றியை உறுதி செய்வோம், ஆதரிப்பீர். உதய